ஆயிரம் பேரணிகள் மற்றும் சத்தியாகிரகங்கள் ரணில் விடுத்துள்ள அழைப்பு. திலீபன் வழியில் வருகிறோம், திலீபனின் ஊர்திக்கு வவுனியாவில் மக்கள் திரண்டு அஞ்சலி. வங்கி கணக்கு தொடர்பில் விளக்கம் அளித்த பிரதியமைச்சர் நளின் ஹேவகே. யாழ் மாவட்ட உதவி கல்வித்துறை பிரதி கல்வி பணிப்பாளரின் திறமைக்கு கிடைத்த பரிசு. ஐக்கிய தேசிய கட்சிக்கு சஜித் பிரேமதாசா வாழ்த்து. ஜேவிபி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு நாமே காரணம், சாகர காரியவசம். சிறையில் இருந்த பிள்ளையானின் அதிர்ச்சி செயல், விசாரணைகள் ஆரம்பம். முன்னாள் எம்பி கனகசபையின் மறைவு பேரிழப்பாகும், ஸ்ரீதரன் எம்பி இரங்கல். கூட்டு எதிர்க்கட்சி ஆயிரம் பேரணிகள், சத்தியாகிரகங்கள் மற்றும் போராட்டங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று அழைப்பு விடுத்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் இலங்கையில் அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை நிறுவ முயற்சிப்பதாக கூறிய இந்த அழைப்பினை அவர் விடுத்துள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள சிலர் பாத யாத்திரைகளை வழிநடத்துவதில் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்பது தமக்கு தெரியும். எனவே இந்த அரசியலமைப்பு சர்வாதிகாரத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள கணனி அமைப்பு செயலிழந்துள்ளதால் குழப்ப நிலை ஏற்பட்டது. எனினும் விமான நிலையம் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. வருகை மற்றும் புறப்பாடு முனையங்களில் நிறுவப்பட்ட எல்லை கட்டுப்பாட்டு கணினி அமைப்பு நேற்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் செயலிழந்ததாக விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தானியங்கி அமைப்புக்கு வெளியே பயணிகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக கணினி அமைப்பை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் தெரிவித்தனர். தனியார் நிறுவனத்தால் நிறுவப்பட்டு பராமரிக்கப்படும் இந்த கணினி அமைப்பில் பல சந்தர்ப்பங்களில் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் பெரும்பாலான நாட்களில் பிற்பகலில் இந்த அமைப்பு மெதுவாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திலீபன் வழியில் வருகின்றோம் என்று முன்னெடுக்கப்படுகின்ற ஊர்திப்பவனி நேற்று வவுனியாவை வந்தடைந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணியின் ஏற்பாட்டில் கிழக்கு மாகாணத்தில் பொத்துவில் பகுதியிலிருந்து வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசத்தில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்துடன் குறித்த ஊர்திப்பவனி இடம்பெறுகிறது. இந்த நிலையில் வவுனியா மாநகர சபையின் முன்றலில் உள்ள பொங்குதமிழ் நினைவு தூபி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் திடலுக்கு முன்னால் வந்த குறித்த ஊர்திக்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வவுனியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று ஊர்தி அங்கிருந்து வவுனியாவின் வடக்கூடாக முல்லைத்தீவு நோக்கி செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தனது வங்கிக் கணக்கில் காணப்படும் பணம் தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே விளக்கம் அளித்துள்ளார். ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள் தொடர்பில் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் தமது வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்ட இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் காணி தொடர்பிலான தகவல்கள் குறித்து நளின் ஹேவகே மனம் திறந்துள்ளார். தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் தனது மகளின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மக்கள் வழங்கிய பரிசுத் தொகைகள் என அவர் தெரிவித்துள்ளார். அந்த நிகழ்வில் மக்கள் வழங்கிய பரிசுத் தொகை குறித்த ஆவணங்கள் தம்மிடம் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எவரேனும் பார்க்க விரும்பினால் அதனை காண்பிக்க தயார் எனவும் வழங்கப்பட்ட தபால் உறைகள் கூட தம்மிடம் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அரசியலில் பிரவேசிப்பதற்கு முன்னதாகவே தாம் சொத்துக்களை குவித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஜாசகர்கள் அல்ல எனவும் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்து அரசாங்க பாடசாலையில் ஆசிரியராக கடமையாற்றிய காலத்தில் பத்து பேச்சு காணி ஒன்றை கொள்வனவு செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த காணியை கொள்வனவு செய்யும் போது ஒரு பேச்சு காணியின் விலை இருபத்தைந்தாயிரம் ரூபாய் என அவர் தெரிவித்துள்ளார். வடமாகாண கல்வி திணைக்கள உடற்கல்வித்துறை பிரதிக்கல்வி பணிப்பாளர் ராஜசீலன் சீனாவில் நடைபெறவுள்ள பதினாறு வயதுக்குட்பட்ட சர்வதேச உதைபந்தாட்ட போட்டிக்கான இலங்கை அணியின் தலைமை அதிகாரியாக கல்வி மற்றும் விளையாட்டு அமைச்சினால் நியமனம் செய்யப்பட்டு பயணமாகிறார். இவர் பருத்தித்துறை ஹார்டி கல்லூரியின் பழைய மாணவர் என்பதுடன் கல்வி விளையாட்டுத்துறை உடற்கல்வி ஆசிரியராக, ஆசிரிய ஆலோசகராக, அதிபராக, உதவி பிரதி கல்வி பணிப்பாளராக கடமையாற்றுவதுடன் கிரிக்கெட், உதைபந்தாட்டம், கரப்பந்தாட்டம், எல்லை விளையாட்டுகளில் சிறந்த வீரராக திகழ்ந்ததுடன் மெய்வல்லுநர் விளையாட்டுகளில் முப்பாய்ச்சல், நீளம்பாய்தல் போட்டிகளில் நீண்ட காலமாக சாதனையாளர்களாக திகழ்கிறார். விளையாட்டு நிகழ்வுகளை சிறப்பாக ஒழுங்கமைத்து நடத்துவதில் திறமையானவரும் சிநேகபூர்வமான அணுகுமுறையுமாக வடமாகாண விளையாட்டுத்துறையை வளர்த்தெடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முன்னர் இருந்ததை விட தற்போது நன்றாகவும் மகிழ்வாகவும் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடுகளை வழங்க பலரும் முன்வந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மறுசீரமைப்பு திட்டத்தை பதுளை மாவட்டத்தில் ஆரம்பித்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், இந்த மறுசீரமைப்பு திட்டத்தில் எந்தவொரு தேர்தல் நோக்கங்களும் இல்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சிறிது காலமாகவே மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படவில்லை. இதன் காரணமாகவே இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த கட்சிகளில் நெருக்கடிகள் காணப்படுகின்றன. எங்களுடைய சொத்துக்கள் தொடர்பில் ஆராய்வது போல் ஆளும் கட்சி அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பிலும் ஆராய வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது வாழ்த்துச் செய்தியில் இலங்கையின் சுதந்திர போராட்டத்துக்கு பெரும் பங்காற்றிய சிலோன் தேசிய காங்கிரசின் அனுபவத்தை கொண்டு டி எஸ் சேனநாயக்கவால் ஐக்கிய தேசிய கட்சி நிறுவப்பட்டதை நினைவு கூர்ந்தார். சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், பர்கர்கள், மலாய்கள் உள்ளிட்ட பல்வேறு சமூகங்களையும் ஒன்றிணைத்து பொதுவான தேசிய இலக்கை நோக்கி பணியாற்றுவதில் ஐக்கிய தேசிய கட்சியின் பங்கு மிக முக்கியமானது என வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சி நாட்டுக்கு ஆற்றிய சேவை அளப்பரியது என குறிப்பிட்ட சஜித் பிரேமதாசா இன்றைய சூழலில் இலங்கையின் ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். சுதந்திரத்துக்கு பின்னர் இரு பிரதான முகாம்களே நாட்டில் ஆட்சி அமைத்துள்ளன. அவை இரண்டும் அதிகாரத்துக்காக முரண்பட்டுக் கொண்டன. இது நாம் இழைத்த பெருந்தவறாகும். எழுபத்தேழு ஆண்டுகளாக நாட்டுக்கு எந்த சேவையும் செய்யாத ஒரு குழு இதனை பயன்படுத்தி கொண்டு ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இருபதாம் தேதி சனிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது சம்மேளனத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐதேகாவிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட கொள்கையை பின்பற்றும் கட்சியின் செயலாளராக இந்த சம்மேளனத்தில் பங்கேற்றுள்ளேன். சுதந்திரத்துக்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது சுதந்திர கட்சியே நாட்டை ஆட்சி செய்துள்ளது. இவ்விரு முகாம்களும் நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஆனாலும் அதிகாரத்துக்காக முரண்பட்டு எமது இரு தரப்புகளும் பாரிய தவறு இழைத்திருக்கின்றன. ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி இரு தரப்புகளுமே இந்த தவறுகளை இழைத்துள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு நாட்டுக்கு எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த சேவையும் செய்யாத குழு இன்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இறுதியில் இந்த இரு தரப்புகளும் கள்வர்கள் என்றும் வன்முறையாளர்கள், நாட்டை நேசித்தவர்கள் என்று மக்கள் நம்பினர். நாடு மிகவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு தேர்தல் நடத்தப்பட மாட்டாது என கட்சியின் செயலாளர்கள் பயமின்றி கூறும் சூழலை காணப்படுகிறது. இவ்வாறான ஜனநாயக விரோத சூழல் உருவாகுவதை தடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாத்த தலைவர் என்ற ரீதியில் மஹிந்த ராஜபக்ச அதற்கான முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவார். அதற்காக எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இணைந்து பயணிக்க நாம் தயார் என தெரிவித்துள்ளார். சிறையில் இருந்த காலத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் செயற்பாடுகள் குறித்து தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது அது தொடர்பான விடயங்கள் பிள்ளையானால் கூறப்பட்டதான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது பிள்ளையான் தான் இருந்த சிறைச்சாலை சிறை காவலர்களிடம் இது ஒரு தற்கொலை தாக்குதல் என்று திட்டவட்டமாக கூறியதாக ஊடகவியலாளர் ஒருவர் எழுதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்த பிள்ளையான் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் குண்டுவெடித்த சத்தம் கேட்டதும் தனது சகாக்களுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்து நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து பத்து வரை பல நெருக்கடிகள் அச்சுறுத்தல் காலத்தில் கடமையாற்றிய நேர்மையான மனிதர் மறைந்த தன்னம்பிள்ளை கனகசபையின் இழப்பு எமக்கு மிகுந்த கவலையை தருகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவரது இரங்கல் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், அவர் காலத்தில் நான் பாராளுமன்றம் செல்லாவிட்டாலும் அவருடைய செயல்பாடுகள் அமைதியான நடத்தை தொடர்பாக அறிந்துள்ளேன். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவானார்கள். அதில் கூடிய விருப்பு வாக்குகளை அவர் பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக கனகசபை தெரிவானார். அவருடன் அரியநேத்திரன், ஜனானந்தமூர்த்தி, தங்கேஸ்வரி ஆகிய நால்வரும் தேசிய பட்டியல் மூலம் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுமாக வரலாற்றில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் முதல் தடவையாக மட்டக்களப்பில் ஐவர் பாராளுமன்றம் சென்ற வரலாறு அதுவாகும். அந்த தேர்தலில் வடக்கு கிழக்கு எட்டு மாவட்டங்களிலும் விடுதலை புலிகளுடைய தலைமையை வேட்பாளர் தெரிவு செய்தனர். அதில் ஒரு நிர்வாக அதிகாரியாக இருந்த கனகசபையும் தெரிவானார். அந்த காலத்தில் கருணா விடுதலை புலிகளில் இருந்து பிரிந்த காலமாகும். கருணா பிள்ளையான அச்சுறுத்தல் அதிகரித்த காலம் அந்த காலம். தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களை இலக்கு வைத்து கொலை அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டன. அதனால் ஜோசப் பரராஜசிங்கம், ரவிராஜ், சிவனேசன், முன்னாள் எம்பி சந்திரநேரு ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அப்போது இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொந்த ஊருக்கோ மாவட்டங்களுக்கோ செல்லாமல் கொழும்பில் முடக்கப்பட்டிருந்தனர். மட்டக்களப்பில் தெரிவான பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொந்த மாவட்டம் செல்லாமல் மாதிவெல பாராளுமன்ற உறுப்பினர் விடுதியில் தங்கியிருந்தனர். அப்போது இரண்டாயிரத்தி ஆறு நவம்பர் மாதம் வரவு செலவு திட்டத்துக்கு மஹிந்த அரசுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டாம் என கனகசபை அவர்களுடைய மருமகன் அரியமன்னாரின் சகோதரர் ஜனார்ந்தமூர்த்தியின் மருமகன் தங்கேஸ்வரி அக்காவின் செயலாளர் ஆர் எம்பதி அன்புமணி ஐயா ஆகிய நால்வரையும் கடத்திய போது கனகசபை ஐயா மிகவும் அச்சத்தால் சோர்ந்து அரசியலை வேண்டாம் என முடிவெடுத்தார். அந்த பயம் காரணமாக இரண்டாயிரத்து பத்து தேர்தலில் வேட்பாளராக சம்மதிக்கவில்லை. அதற்கு பின்னர் அவர் எந்த தேர்தல்களிலும் ஈடுபடவில்லை என்றும் அவருக்கு ஏற்பட்ட மனக்கவலை தொடர்ந்தும் பல ஆண்டுகளாக நீடித்திருந்ததை நான் அவருடன் ஒரு தடவை கதைக்கும் போது மனம் விட்டு கூறினார். அரசியலுக்கு வருவதற்கு முன்னர் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்கள பணிப்பாளராகவும் சேவையாற்றி மக்களுடன் நேர்மையாக சிறந்த பணிகளை செய்த ஒருவர் இன்று எண்பத்தி ஆறு அகவையில் இறைவனடி சேர்ந்துள்ளார். அன்னாரின் பிரிவால் துயருற்று தவிக்கும் உற்றார் உறவினர்கள், ஊர் மக்கள் அனைவருடனும் எனது துயரினை பகிர்ந்து கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.